Punjab மாநிலத்தில் வசித்து வரும் பெற்றோருக்கு எட்டு மாதங்களுக்கு முன்னர் ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதற்கு சகத்குமார் என பெயரிட்டுள்ளனர். குழந்தை பிறந்த போது பிற குழந்தைகள் போல சராசரி எடையுடன் இருந்துள்ளது. ஆனால் நான்கு மாதங்கள் கடந்ததும் குழந்தையின் பருமன் வளர்ச்சி அசுரத்தனமான வேகத்துடன் தொடங்கியுள்ளது. தற்போது இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. ஆனால் முதல் குழந்தையின் வளர்ச்சியை பார்க்கும்போது மிகவும் கவலையாக உள்ளது என தெரிவித்துள்ளனர். குழந்தையின் அசுரத்தனமான வளர்ச்சி குறித்து மருத்துவர் பேசிய போது குழந்தையின் வளர்ச்சி மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. என்னுடைய மருத்துவ அனுபவத்தில் எட்டு மாதத்திற்கு பிறகு ஒரு குழந்தை இவ்வளவு வேகமாகவும் மிகவும் பருமனாகவும் வளர்வதை இப்போதுதான் பார்க்கிறேன் எனவும், இக்குழந்தையின் உடலில் என்ன நிகழ்கிறது என்பதை இப்போது உறுதியாக கண்டுபிடிக்க முடியவில்லை எனவும், மேல் சிகிச்சைக்காக நவீன வசதிகள் கொண்ட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் எனவும் மருத்துவர் ஆலோசனை கூறியுள்ளார். ஆனால் பெற்றோர் மிகவும் ஏழ்மை நிலையில் உள்ளதால் குழந்தைக்கு சிகிச்சை அளிக்க உதவுமாறு அரசாங்கத்திடம் தற்போது கோரிக்கை விடுத்துள்ளனர். எட்டு மாத குழந்தை பதினேழு கிலோ எடையில் உள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.